அனைவருக்கும் வணக்கம். புதுச்சேரி மக்களுக்காக போக்குவரத்து துறை சார்பில் எங்க கிட்ட இருந்து ஒரு அன்பான வேண்டுகோள். எங்க இதுல நாங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல ஒன் ஒன் டூன்னு சொல்லி ஒரு எமர்ஜென்சி நம்பர் இப்போ ஆப்ரேஷன்ல இருக்கு. இது நிறைய பேத்துக்கு தெரியாமையும் இருக்கு. இது ஒரு இன்டகிரேட்டட் எமர்ஜென்சி நம்பர். நீங்க எந்த எமர்ஜென்சிக்கா இருந்தாலும் நீங்க வந்து அந்த நம்பருக்கு கால் பண்ணலாம். நீங்க போலீஸ் அசிஸ்டன்ஸ்க்காக கால் பண்ணலாம், ஃபயர் ஃபயர் எமர்ஜென்சிக்காக பண்ணலாம், ஆம்புலன்ஸ் எமர்ஜென்சிக்காக பண்ணலாம். நீங்க மத்த எல்லா ஹெல்ப் லைனுமே நாங்க இன்டகிரேட் பண்ணி இப்போ ஒன் ஒன் டூன்னு வச்சிருக்கோம். நாங்க கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கு அதை நாங்க டிரான்ஸ்ஃபரும் பண்ணிடுவோம். அதே மாதிரி நீங்க போலீஸ் அசிஸ்டன்ட் சொல்லி நீங்க ஒன் ஒன் டூ கால் பண்ணீங்க அப்படின்னா நாங்க பத்து நிமிஷத்துல வந்து எங்களோட one one two patrol vehicle கண்டிப்பா அந்த பிளேஸ்க்கு வந்து சேரும். இல்ல யாராவது அங்க தண்ணி அடிச்சிட்டு இருக்காங்க, இல்ல எங்க கிட்ட வந்து தகராறு பண்றாங்க, பொண்ணுங்க கிட்ட வந்து சீன்றாங்க, இந்த மாதிரி எந்த ப்ராப்ளமா இருந்தாலும் நீங்க ஒன் ஒன் டூ கால் பண்ணலாம். நாங்க உடனே வந்துருவோம். லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனும் வந்து சேர்ந்துருவாங்க. நீங்க அந்த நம்பரை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இன்னொரு வேண்டுகோள் என்ன அப்படின்னா, புதுச்சேரியில டிராபிக்ன்றது ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கு அப்படின்றது தான் எல்லாரோடைய கருத்தும். இதை நாம வந்து பேசிட்டு மோசமா இருக்கு மோசமா இருக்குன்னு நம்ம சொல்றோமோ தவிர, ஆனா யாருமே வந்து கரெக்டான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்றதுக்கு நாம நமக்கு வந்து பிடிக்க மாட்டேங்குது. பக்கத்துலயே தான் வந்து டிவைடருக்கு ஓப்பனிங் இருக்கும். ஆனா அந்த டிவைடர் ஓப்பனிங்கை நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். ராங் சைட்லயே தான் போவோம். நீங்க ராங் சைட்ல போறதுனால பிரச்சனை வந்து உங்களுக்கு மட்டும் கிடையாது, நீங்க தேர்ட் பார்ட்டியை தான் ரொம்ப அஃபெக்ட் பண்றீங்க. அதனால அந்த ராங் சைட் டிரைவிங்லாம் அவாய்ட் பண்ணுங்க. அதே மாதிரி ட்ரங்க் அண்ட் டிரைவிங் அதையும் வந்து நாங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டா இப்ப வந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்கோம். ட்ரங்க் அண்ட் டிரைவிங் நீங்க வந்து அறவே வந்து நீங்க இது பண்ணி தான் மொத்தமா வந்து முடிச்சுதான் ஆகணும். அதே மாதிரி பசங்க கிட்ட வந்து நீங்க ஸ்கூல் பசங்க கிட்ட நீங்க வண்டி வந்து மேக்சிமம் வந்து கொடுக்காதீங்க. அப்படி கொடுக்குறீங்க அப்படின்னா ஜூனியர் லைசன்ஸ்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. Sixteen years plus sixteen to eighteen years old இருக்கிறாங்க அப்படின்னா நீங்க அவங்களுக்கு ஜூனியர் லைசன்ஸ் வாங்கி ஸ்கூட்டி கொடுக்கலாம். இந்த மாதிரி வந்து ஸ்போர்ட்ஸ் பைக் எல்லாம் வந்து ஸ்கூல் சில்ட்ரனுக்கு கொடுக்காதீங்க. அவங்க கிட்ட கண்ட்ரோலும் கிடையாது, அவங்க கிட்ட அந்த ஸ்ட்ரென்த்தும் கிடையாது வண்டி ஓட்டுறதுக்கு. எங்கேயாவது போய் இடிச்சுட்டு விழுந்துடுறாங்க, இல்லைன்னா வந்து வேற ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் கிரியேட் பண்ணிடுறாங்க. ஸோ அதனால இது மேலெல்லாம் நீங்க கவனமா இருக்கணும் அப்படின்றது எங்களுடைய பணிவான வேண்டுகோள். Thank you.
உங்களது விளம்பரங்களும் உடனுக்குடன் மக்களிடம் சென்றடைய வேண்டுமா? குறைந்த செலவில் கூடிய வருமானம் பெற கனடா தமிழாளி கட்சியில் விளம்பரப்படுத்துங்கள். மேலதிக தொடர்புகளுக்கு தொடர்பு புலனம் வழியே ஐந்து ஒன்று நான்கு எட்டு ஆறு ஏழு ஒன்று ஐந்து ஐந்து ஒன்று. மின்னஞ்சல் கனடா தமிழாழி ஜிமெயில் டாட் காம்.